வணக்கம். Kashi Tamil Sangamam 4.O மத்திய அரசின் தமிழ்நாடு டு காசி இலவச டூர் போகிறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணி வினாடி வினாலையும் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Results வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக செலக்ட் பண்ணி அனுப்பிட்டுருக்காங்க. மொத்தம் 7 கேட்டகரி. ஃபஸ்ட்டு கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரிக்கு அனுப்பிட்டாங்க. அடுத்து teachers, writers, agriculture, women, spiritual அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்காக செலெக்ஷன் முடித்து அனுப்புவாங்க. இது எப்படி வரும்னா மெயிலில் வரும், எஸ்எம்எஸ்ஸும் வரும். காசிக்கு போகணுன்ற ஆவலில் இப்போ வருமா அப்போ வருமான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், விடாமல் மெயில் செக் பண்ணிகிட்ருக்கணும். எப்போ வேணால் வரலாம். அந்த மெயில்லையே நம்மளுக்கு கேடிஎஸ் நம்பர் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் 1500 ரூபாய் பணம் கட்ட சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம யோசிப்போம், ஆரம்பத்துலேருந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, முற்றிலும் இலவசம்னு சொல்கிறாங்களே, இப்போ எடுத்த எடுப்புலேயே 1500 ரூபாய் கட்ட சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்போம். அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். இது ஒரு டெபாசிட் தான், ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. உடனே கட்டிடணும். இதுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்குள்ளே கட்டலைன்னா அது லேப்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த வாய்ப்பே இழந்துருவோம். அப்புறம் குய்யோ முறையோன்னா ஒன்றும் நடக்காது. அதனால் எப்போவுமே மெயிலில் ஒரு கண் வச்சு அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு வந்த உடனே அதில் என்ன ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்களோ அதுபடி நம்ம நடந்துக்கணும். அந்த பணம் கட்டுறதை கட்டிடணும், உடனே கட்டிடணும். அந்த மெயில்லையே எல்லா Details உம் அழகாக கொடுத்துருப்பாங்க. நவம்பர் 29 ஃபஸ்ட் பேட்ச் வந்து கிளம்புறாங்க. டிசம்பர் 2 அங்கே இனாகரல் ஃபங்க்ஷன். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் கிளம்பிடுவாங்க. அப்படியே படிப்படியாக ஒவ்வொருத்தராக அடுத்தடுத்த பேட்சில் கிளம்பிடுவாங்க. இந்த செலெக்ஷன் ரேண்டமாக நடக்கும். மொத்தம் 1400 பேரை காசிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு பேட்சுக்கும் 200 பேரும். அது மாதிரி 7 பேட்ச் 7 ட்ரிப்பு போவோம் நம்ம காசிக்கு. சிவன் அருள் இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் பேட்ச் முடிஞ்சிருச்சே, இது அவ்வளோதானோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அடுத்தடுத்த பேட்சஸில் கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்பிக்கை இழக்க வேண்டாம். சிவன் அருள் இருந்தால், நம்மளுக்கு பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்த தடவை கிடைக்கும். நம்மளுக்கு கிடைக்கணும்னு பிராப்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நடந்தே தீரும். நம்ம செய்ய வேண்டியது மெயில் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். செக் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது, வந்த உடனே அது என்ன பண்ண சொல்கிறாங்களோ, பணம் கட்ட சொன்னால் உடனே பணம் கட்டிடணும். அது 100% திருப்பி வந்துடும். லேடிஸை தனியாக போகணுமேன்ற பயம்லாம் வேண்டாம். 100% சேஃப்டி, விஐபி தர்ஷன், அப்புறம் சூப்பர் அக்காமடேஷன், பெஸ்ட் ஃபுட் இருக்குது, கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது.
இது நம்ம மொழி, பக்தி, பாரம்பரியம், கல்வி, கலாச்சாரத்தின் சங்கமம்னே சொல்லலாம். மொத்தம் 7 பேட்சாக கிளம்புற இந்த பயணத்தில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் இடம் கிடைக்கலனா கூட கடைசி வாய்ப்பாக கூட கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் மெயிலை மட்டும் விடாமல் செக் பண்ணணும். ஏன்னா தவிர்க்க முடியாத காரணங்களால் சிலரால் வர முடியாமல் போனால் அந்த டிக்கெட் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு காத்திருப்போம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எந்த கேட்டகரியில் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். செலக்ட் ஆனவங்க மகிழ்ச்சியாக போயிட்டு வாங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளுக்கு எப்போ மெயில் வரும்னு ஃபோனும் கையுமா காத்துட்ருக்கவங்களுக்கு ஆல் the best. கண்டிப்பாக வரும், கவலையப்படாதீங்க. வந்தோடனே கமெண்ட் பண்ணிவிடுங்க.